என் தங்கமே, ஏகாதசியினுடைய இந்த இரவில், புரட்டாசி சனிக்கிழமையினுடைய இந்த இரவில் உன் கருப்பன் உன்னுடைய ஜாதகத்தை கணித்து கொண்டு வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்கள், நடக்கப் போகின்ற விஷயங்கள் எல்லாம் எதனால் நடக்கப் போகின்றது, எப்படி நடக்கப் போகின்றது என்பதனை உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். இன்று இந்த கருப்பன் வாக்கு உனக்கு மிகுதியான மனநிறைவை கொடுக்கும். உன் மனதிற்குள் இருக்கின்ற குழப்பங்களை நீக்கி உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய தெளிவை கொடுக்கும். இதுவெல்லாம் உன்னுடைய நம்பிக்கையை பொறுத்துதான் உன்னை வந்து சேரும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. கருப்பன் சொல்கின்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கும் என்றால் அதற்கு இந்த அப்பன் வாக்கினை நீ நம்பிக்கையோடு கேட்க வேண்டும். இந்த கருப்பன் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாம் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் தெளிவாக நடக்கும் என்பதனையும் நீ மனதிற்குள் நம்பிக்கையோடு எண்ணிக்கொண்டு அப்பன் மீது கொண்ட அன்பின் அடிப்படையில் என் வாக்கினை நீ கேட்க வேண்டும். எதற்காக அப்பன் இத்தனை முறை நம்பிக்கை நம்பிக்கை என்று அழுத்திச் சொல்கிறார் என்று உன் மனதிற்கு தோன்றுகின்றதா? என் பிள்ளையே, நம்பிக்கை இல்லாமல் நீ எதை செய்தாலும் அது உனக்கு பலன் கொடுக்காது. நம்பிக்கை இல்லாமல் நீ எந்த ஒரு விஷயத்தை முன்னெடுத்து வைத்தாலும் அந்த விஷயம் உனக்கு நல்ல பலன்களை ஒரு பொழுதும் கொடுத்து விடாது. அதனால் நம்பிக்கை கொண்டு நீ செய்கின்ற விஷயங்களும் கேட்கின்ற விஷயங்களும் தான் உனக்கு பலனை கொடுக்கும். கருப்பன் சொல்கின்றார், நமக்கெங்கே இது நடக்கப் போகின்றது என்று எண்ணக்கூடாதல்லவா? நான் உனக்கு ஒரு நல்லது நடக்கும் என்று சொல்கிறேன் என்றால் உடனே நீ என்ன நினைக்கின்றாய்? நம்முடைய வாழ்க்கையே இங்கு சீரழிந்து கொண்டிருக்கின்றது. அப்பன் என்னவென்றால் நல்லது நடக்கும் என்று சொல்கின்றாரே என்று தானே என் குழந்தை நீ யோசிப்பாய். நீ யோசிக்கின்ற விஷயங்கள் என்னவென்று எனக்கு நன்றாக தெரியும். எதையும் புரியாமல் உன் முன்னால் நான் வந்து நிற்கவில்லை. இப்பொழுதாவது இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் கருப்பன் உன் முன்னிலையில் வந்து உனக்கு இந்த விஷயத்தை எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, ஜாதகத்தை கணித்து கொண்டு வர கருப்பன் எப்பொழுதும் நினைத்ததில்லை. இதற்கு முன்பு ஒரு முறை நான் உனக்கு கணித்து கொண்டு வந்தேன். அப்பொழுது உன் வாழ்க்கையில் இருந்த சூழ்நிலை என்னவோ அதே சூழ்நிலைதான் இப்பொழுதும் இருக்கின்றது. அதனால்தான் மீண்டும் ஒரு முறை உனக்கு நினைவுபடுத்த வர வேண்டியதாயிற்று.
என் பிள்ளையே, ஜாதகத்தை அவ்வளவு எளிதாக எல்லோரும் கொண்டு போய் பார்க்க மாட்டார்கள். ஜாதகத்தை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் ஒருவருக்குள் வருகிறது என்றால் அவர்களின் மனதில் முழுமையான குழப்பம் இருக்கிறது என்ற அர்த்தம். எந்த ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும், யார் நமக்கு உதவுவார்கள், நாம் என்ன செய்ய முடியும், இதை செய்யலாமா வேண்டாமா என்கின்ற பலவிதமான குழப்பங்கள் அவர்களுக்குள் இருக்கிறது என்ற அர்த்தம். இந்த குழப்பத்திற்கு விடை தெரியாமல், இந்த குழப்பத்திற்கு என்னதான் தீர்வு என்று தெரியாமல் எத்தனை பேரிடமோ ஆலோசனை கேட்டும் எந்த ஒரு ஆலோசனையும் தன் மனதிற்கு திருப்தி கொடுக்காமல் இருக்கும் பொழுதும் தன் ஜாதகத்தை எடுத்து கொண்டு போய் பார்ப்பார்கள். அப்படி பார்க்கின்ற நேரம் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் சில உண்மைகள் உனக்கு தெரிய வரும். நாம் சில நேரங்களில் அதை ஏற்றுக்கொள்வோம், சில நேரங்களில் அதை ஏற்றுக்கொள்ளவும் மாட்டோம். இங்கே சிலர் ஜாதகத்தில் சொல்கின்ற விஷயங்கள் தனக்கு எதிராக இருந்தால் உடனே கோபம் வந்துவிடும், அதை நம்பவும் மாட்டார்கள். அப்படி இருக்கின்ற மனநிலையில் அவர்கள் அதை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அதை பார்க்காமலேயே அவர்கள் இருந்து விடலாம் அல்லவா? என் பிள்ளையே, அதனால் நான் உனக்கு இன்று சொல்ல வந்ததற்கான காரணத்தை ஏற்கனவே சொல்லிவிட்டேன். இதில் இருக்கின்ற விஷயங்களை நான் வெளிப்படையாக சொல்கின்றேன். ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் விட்டு விடுவதும் உன்னுடைய பொறுப்பு. என் பிள்ளையே, கருப்பனிடத்திலிருந்து ஒரு விஷயம் உன்னிடத்தில் வந்து சேரும் பொழுது அதை நினைத்து நீ மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். ஏனென்றால் அப்பன் அவ்வளவு எளிதில் யாருக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் கொடுத்து விடுவதில்லை. உனக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லிக் கொடுக்கிறேன் என்றால் அந்த விஷயத்தில் இருக்கின்ற உண்மைகளை நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ளத்தான் வேண்டும். இந்த விஷயம் உனக்கு என்ன தருகிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். உன் ஜாதகத்தை கணித்ததில் உன் கருப்பன் நான் கண்டுபிடித்த விஷயம் என்ன தெரியுமா? நீ இப்பொழுது குழம்பிக் கொண்டிருக்கின்ற விஷயம் குழப்பத்திற்கான அறிகுறிகளே இல்லாத விஷயம். யாரோ உன்னை போட்டு தேவையில்லாமல் குழப்பி இருக்கின்றார்கள். யாரோ உன் மனதில் தேவையில்லாத விஷயங்களை புகுத்தி இருக்கின்றார்கள். நீ நல்லபடியாகத்தான் இந்த விஷயத்தை எதிர்நோக்கி இருந்தாய். ஆனால் இவர்கள் சொன்ன ஒரு வார்த்தையினால் உனக்குள் குழப்பமடைந்து விட்டது. நமக்கு இது நடக்காது என்கின்ற அளவிற்கு உனக்குள் எதிர்மறை எண்ணங்களை கொண்டு வந்து விட்டது.
இதுவெல்லாம் இவர்கள் செய்கின்ற விஷயங்கள்தான். ஆனால் நீயோ உன் வாழ்க்கையில் நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் இதனால் தொலைத்து விட்டாய் என்பதுதான் உண்மை. உனக்கு கிடைக்கவிருந்த பல விஷயங்களை என் பிள்ளை நீ விட்டு விட்டாய். இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்கின்ற சந்தேகம் வந்துவிட்டது. உன் ஜாதகத்தில் இருப்பது, உன் கட்டங்கள் சொல்வது, உனக்கு பல தடங்கல்களுக்கு பிறகு நீ நினைக்கின்ற விஷயம் நிச்சயமாக நடந்தே தீரும். தடங்கல்கள் உன்னை சுற்றி இருக்கின்ற தேவையில்லாத மனிதர்களால் ஏற்படும். நீ இப்பொழுது ஒரு இடத்தை வாங்குகிறாய் என்றால் அதில் நீ வாங்கும் வரை எந்த ஒரு குறையையும் சொல்ல மாட்டார்கள். வாங்கிய பிறகு உன் மனதை போட்டு நோகடிப்பார்கள். நீ எதற்காக இதை வாங்கினாய், முன்பே என்னிடம் சொல்லியிருக்க கூடாதா, இதில் அந்த பிரச்சனை இருக்கிறதே இந்த பிரச்சனை இருக்கிறதே என்று சொல்லி உன் மனதை நோகடிப்பார்கள். நிம்மதியாக ஒரு வீட்டை அதில் கட்டிவிடலாம் என்று நினைத்தால் அங்கேயே உன் நிம்மதியை இவர்கள் கெடுத்து விடுகின்றார்கள். அதற்கு பிறகு என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் நீ தவிப்பாய். என் பிள்ளையே, எத்தனை தவிப்புக்கு நீ ஆளானாலும் நான் சொல்வதுதான் உண்மை. நீ நினைத்த விஷயம் வெற்றிகரமாக முடியும். இந்த மனிதர்கள் சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் பொருட்படுத்தாமல் நீ சென்று கொண்டிருந்தாயானால் இந்த வெற்றியை உன்னால் முழுமையாக உணர முடியும். இந்த வெற்றி உன்னிடத்தில் சர்வ நிச்சயமாக கிடைப்பதை நீ கண்கூடாக காண முடியும். உன் ஜாதகத்தில் இருக்கின்ற ஒரே ஒரு செய்தி வெற்றி என்பது மட்டும்தான். நீ நினைத்த விஷயம் உனக்கு வெற்றியை கொடுக்கப் போகிறது என்பதுதான். நீ எதிர்பார்த்த அத்தனையும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லபடியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராகிவிடு. எங்கேயும் சரிந்து விடாதே. எந்த இடத்திலும் என் குழந்தை உன் மனதை விட்டு விடாதே. நடக்கப் போகின்ற நன்மைகளை எதிர்கொள்ள தயாராக இரு. இந்த வாழ்க்கை உனக்கு தரப்போகின்ற விஷயங்களை எல்லாம் பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் நீ முழுமையான மனநிலையோடு இரு. எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கருப்பன் சொன்னது போல அப்படியே உனக்கு ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அதை நான் தீர்த்து கொடுப்பேன். உன் ஜாதகத்தில் இருக்கின்ற அந்த வெற்றியை நான் பெற்று கொடுப்பேன். நீ அந்த காரியத்தை தொடங்கிவிட்டாய். இனி உனக்கு குழப்பம் வேண்டாம். இனி எக்காரணம் கொண்டும் உன் ஜாதகத்தை பார்க்க வேண்டாம். என் பிள்ளையே, நான் சொன்னது போல வெற்றி நடை போடு. உன் வெற்றியை உறுதி செய்ய நான் இருக்கும் பொழுது இனி உனக்கு எதை பற்றிய கவலையும் வேண்டாம்.
இனி இந்த வாழ்க்கையில் நீ நினைத்தது அத்தனையும் உனக்கு சர்வ நிச்சயமான நன்மைகளை கொடுக்கும். உனக்கான ஒவ்வொன்றையும் நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.